சோத்திரம். இன்றைய காலை மன்னா, கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தில் உள்ள சுத்திகரிக்கும் வல்லமை. கிறிஸ்துவினுடைய இரத்தம் உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். எபிரேயர் ஒன்பது பதினாலு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அழிவற்றதாகும். அது தேவனுடைய, அதாவது நித்தியமான தேவனுடைய இரத்தமாகும். அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டு. நம்முடைய தேவன் ஆவியாயிருக்கிறார் என்பது உண்மையே. ஒரு ஆவியில் மாம்சமும் இரத்தமும் இருப்பதில்லை. ஆனால் தேவனுக்கு சோத்திரம், தேவன் மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார். யோவான் ஒன்று பதினாலு. பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஜனங்களின் பாவங்கள் மூடப்பட்டு மட்டுமே இருந்தனவே அன்றி அவைகளற அவர்கள் சுத்திகரிக்கப்படவில்லை. சங்கீதம் முப்பத்தி இரண்டு ஒன்று. ஏனெனில் காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளின் அழிவுள்ள இரத்தமானது மனசாட்சியை சுத்திகரிக்க கூடாததாயிருந்தது என்று எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். நம்முடைய மனசாட்சியானது கர்த்தராகிய இயேசுவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் மட்டுமே கழுவப்பட முடியும். கர்த்தராகிய இயேசு நித்திய ஆவியின் மூலமாக, அதாவது பரிசுத்த ஆவியின் மூலமாக தம்மை பலியாக ஒப்பு கொடுத்து தம் விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்திய போது பிதாவாகிய தேவன் அந்த இரத்தத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவே கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தில் அற்புதமான வல்லமை இருக்கிறது. அது எப்படி எனில், காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளில் இரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர ச சுத்தி உண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால், நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். எபிரேயர் ஒன்பது பதிமூணு பதினாலு. நித்திய தேவனுடைய இரத்தமாகிய கிறிஸ்துவின் இரத்தம் நித்திய ஆவியினாலே ஒப்பு கொடுக்கப்பட்டது. ஆகவே கிறிஸ்துவின் இரத்தம் நித்திய வல்லமையும் நித்திய ஆசிர்வாதங்களும் உள்ளதாயிருக்கிறது. அதன் வல்லமை நித்தியமானது. நித்தியம் என்பது துவக்கமும் முடிவும் இல்லாத ஒன்றாகும். கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தில், அதன் வல்லமையில், அதன் சுவாபத்தில் அல்லது அதன் பயனில் யாதொரு மாற்றமும் இல்லை. அது கெட்டுப்போவதும் இல்லை, அழிவதும் இல்லை. அது ஒருபோதும் பழையதாய் போவதும் இல்லை. அது எப்போதும் புதிதாகவே இருக்கிறது. அன்பான வாசகரே, கர்த்தராகிய இயேசுவின் அழிவற்ற இரத்தம் உம்முடைய மனசாட்சியை நித்தியமாக சுத்திகரிக்க வல்லமையுள்ளதாயிருக்கிறது. ஆமேன்.